TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இதில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அகாந்தஸ் நைக்ரிகன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, கழுத்து பகுதிகளில், நெற்றி பகுதிகளில், அக்குள் பகுதிகளில் இந்த சதை வந்து லைட்டாக மடிப்பு விழுகக்கூடிய இடங்களில் என்ன அப்படின்னா ஒரு மாதிரி கருநிற திட்டுக்கள் போன்று வந்து இருக்கும், வரி வரியாக இருக்கும். யூஸ்வலாக நம்ம குளிக்கணும்னு தேய்ச்சி குளித்தா கூட வந்து அது அவ்வளோ ஈஸியாக வந்து போகாது. அதை தான் யூஸ்வலாக அகாந்தஸ் நைக்ரிகன்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம சேனலில் இதற்கு முன்னாடி நம்ம இதை பற்றி பதிவுகள் வந்து பார்த்துருக்குறோம். ஸோ யூஸ்வலாக இது யாருக்கு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய இரத்தத்தில் இன்சுலின் அளவு அதிகமாக இருக்கிறது, யாருடைய இரத்தத்தில் உள்ள சர்க்கரை வந்து இன்சுலினால் எடுக்கப்பட்டு செல்களில் உபயோகப்படுத்தப்படவில்லையோ அவர்களுக்கு மட்டும்தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அதிகமாக இருக்கும் அப்படின்னு பல பதிவுகள் வந்து பார்த்துருக்கோம். குறிப்பாக ரொம்ப மாவுச்சத்து உணவுகள் எடுக்கிறவங்க, டிரான்ஸ்ஃபேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நிறைய பொரித்த பேக்டு ஃபுட் ஐட்டம்ஸ் உணவு எடுப்பவர்களுக்கு இது வந்து அதிகமாக வரும். ஸோ யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடத்துல இந்த அகாந்தஸ் நைக்ரிகன்ஸை பற்றி கூகுள் பண்ணி பார்த்தா உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியூமர் கட்டிகள் இருந்தால், கணையத்தில் கேன்சர் வந்து இருந்தால், கார்போஹைட்ரேட்டோட மெட்டபாலிசம் வந்து, அதாவது அந்த கார்போஹைட்ரேட் சரியாக உறிஞ்சப்படவில்லை, PCOS இந்த மாதிரி கண்டிஷனில் தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். ஆனால் இது எல்லாவற்றையும் விட மெயினாக எதனால் இருக்கும் அப்படின்னா, அளவுக்கு மீறி நம்ம வந்து கார்போஹைட்ரேட்ஸை உள்ளே எடுப்பதால் தான் வந்து இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ எதற்காக இது வந்து இந்த பதிவு இப்போ முக்கியமான ஒரு விஷயம்னா, இதை தாண்டி வேறு சில நோய் நிலைகள்லையும் இருக்குமா அப்படின்னு. ஸோ அண்மையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 வயது மதிக்கத்தக்கக்கூடிய ஒரு பெண் வந்து பெண் குழந்தையை வந்து பெற்றோர்கள் வந்து அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கழுத்து பகுதிகளில் அந்த கருந்திட்டு, நெற்றி பகுதிகளில், அக்கிள் பகுதிகள் எல்லாம் கருந்திட்டு வந்து இருந்துச்சு. ஸோ டாக்டர், நாங்கள் உங்கள் பதிவை வந்து பார்த்தோம், இது யூஸ்வலாக PCOS இருக்கிறவங்களுக்கு வரும்னு சொல்லியிருந்தீங்க, இல்லை உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு வரும்னு சொல்லியிருந்தீங்க. என் பெண்ணுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது, உடல் பருமனும் கிடையாது, PCOSும் கிடையாது, எதுவுமே இல்லாத என் பெண் குழந்தைக்கு வந்து ஏன் இப்படி வந்திருக்கு? இல்லை வந்து நம்ம யூஸ்வலாக விக்கிபீடியா கூகுள் பண்ணி பார்க்கும்பொழுதெல்லாம் நமக்கு தெரியக்கூடிய கேன்சரோ இல்லை டியூமரோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு வந்து கேள்விகள் வந்து வைக்கப்பட்டது. ஸோ அப்போ அந்த பொண்ணிட்ட வந்து ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதையும் தாண்டி அந்த குழந்தைக்கு வந்து, அந்த பெண் குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல அரிப்பு இருந்தது, கொஞ்சம் வந்து என்னென்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருந்தது. அடிக்கடி வந்து என்ன அப்படின்னா டிசென்ட்ரி இதெல்லாம் போகக்கூடியது. இதெல்லாம் ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ண பொழுது தான் தெரிஞ்சுது. ஸோ அப்போ இன்னும் ஃபர்தராக நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணும்பொழுது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த பெண் வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் கோச்சிங்க்காக ஒரு இடத்துல சென்டரில் போய் வட மாநிலத்தில் வந்து விடப்படுறாங்க. ஸோ விடப்படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஒரு டயட் வந்து கொடுத்துருக்காங்க, உணவு முறை. அந்த உணவு முறைகளில் அதிகமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளம் சேர்ந்த ஒரு ரொட்டினாலும் சோளம் சேர்ந்த ரொட்டி, ஸோ இந்த மாதிரி அதிகமாக கார்ன் இருக்கக்கூடிய டயட்டாக மோஸ்ட் ப்ராப்ளி அதுதான் வந்து இருந்திருக்கு. அப்போ என்ன அப்படின்னு நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப அந்த பெண்ணிற்கு விட்டமின் B3 சத்தோட குறைபாடு இருக்கிறது. அதாவது யூஸ்வலாக நியாசன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது யார் இதில் ஏற்படக்கூடிய நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெலாக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சோள மாவையே ஸ்டேபிளாக உணவில் வந்து உண்றாங்க பார்த்தீங்களா. யூஸ்வலாக ஆப்ரிக்கா போன்ற நாடுகளில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் முன்னாடி எப்படி கேப்பக்களி, கேழ்வரகு களி, கம்பங்களி இந்த மாதிரி நம்ம கலரி சாப்பிட்றோமோ அதே போன்று அந்த நாடுகளில் வந்து என்ன அப்படின்னா இந்த சோள மாவை வந்து களியாக வந்து கிளறி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. ஸோ என்ன சைட் டிஷ் எடுத்தாலும் அவங்களோட பேஸ் வந்து இந்த களியாக தான் இருக்கும். அவர்களுக்கும் மோஸ்ட் ப்ராப்ளி அங்கே இருக்கிறவங்களுக்கும் நிறம் வந்து கொஞ்சம் அந்த இது ஈக்குவேட்டர்கிட்ட இருக்கிறனால கொஞ்சம் கருநிறம் இருந்தாலும் அந்த அவங்களதுல மெலனின் பிக்மெண்டேஷன் இருந்தாலும் அதையும் தாண்டி அவங்க கழுத்து பகுதிகளில் நெற்றி பகுதிகளில் இருக்கும். காரணம் இந்த பலாக்ரா நியாசின் வந்து குறைபாடு இருக்குது. ஏன்னா சோளமே நம்ம அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா இந்த சோளத்தில் விட்டமின் B3 niacin இருக்கானா இருக்குது, ஆனால் போதுமான அளவு வந்து கிடையாது. ஸோ இந்த சோளத்தையே நம்ம எடுத்தோம்னா மற்ற உணவுகள்லேருந்தும் நமக்கு அந்த விட்டமின் B3 கிடைப்பது வந்து ஒரு குறைபாடாக வந்து போயிடும். அதே மாதிரி ட்ரிப்டோஃபான் அப்படிங்கக்கூடிய ஒரு அமினோ அமிலம் இருக்குது. ஸோ அந்த அமினோ அமிலம் வந்து நமக்கு நியாசினாவும் கன்வெர்ட் ஆகும். அதுவும் இந்த சோளத்தில் வந்து போதுமான அளவு இல்லை. ஸோ இந்த பெண் குழந்தைக்கு ஏற்பட்டக்கூடிய இந்த கருந்திட்டுக்கள், அதே மாதிரி இந்த கழிச்சல், தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன அப்படின்னா விட்டமின் B3 குறைபாடு. ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் குழந்தைக்கு அதற்குரிய நம்ம சப்ளிமெண்ட்டும் அதனுடன் சேர்த்து அது இருக்கக்கூடிய சத்துள்ள உணவுகளான மீன், வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியகாந்தி விதை, ஸோ இதெல்லாம் நம்ம அட்வைஸ் பண்ணுறப்ப அந்த பெண் குழந்தை எடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 மாத காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாம் போயிடுச்சு. அசோசியேட்டடாக அந்த பெண் குழந்தைக்கு இருந்த அடிக்கடி இந்த கழிச்சலாகக்கூடிய விஷயம், அதே மாதிரி வந்து தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் ஒரு எண்ட் வந்தது. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விதத்தில் வந்து இந்த பதிவு அப்படிங்கிறது பொதுவாக நமது சேனலில் இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு மருத்துவ அறிவு வந்து ஏற்படணும் அப்படிங்கக்கூடிய பதிவு தானே தவிர இது மருத்துவமான பதிவு கிடையாது. ஸோ இதை பார்த்துட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிறத எடுக்காதீங்க. ஒரு நோய் நமக்கு ஏன் ஏற்படுகிறது, என்ன காரணங்களால் ஏற்படுகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்து கொள்வதற்காக தான். அப்போ இந்த மாதிரி கருந்திட்டுகள் இருந்தது அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், ஒபிசிட்டி, PCOS இதையும் தாண்டி என்ன அப்படின்னா சத்து குறைபாடுகளிலும் இந்த பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. சரி, ஓகே, இந்த மாதிரி இருக்குது, நம்ம உணவு எடுக்கிறோம், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அது டிஸப்பியராக மறைவதற்கு என்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக உருளைக்கிழங்கு. ஸோ உருளைக்கிழங்கை என்ன பண்ணிடணும்னா தோல் சீவிட்டு நல்லா அரைச்சிடணும். மசிச்சுட்டு அதை எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு 15 நிமிடம் இல்லை 20 நிமிடம் கழித்து வாஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேடாக ஆரம்பிக்கும். ஆனால் நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது நமக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால் அதற்கு தகுந்த வகையில் எடுக்கணும். இல்லை நமக்கு விட்டமின் B3 குறைபாடுனா அதற்கு தகுந்த வகையில் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த வேர் காரணம் என்ன அப்படிங்கிறது சிகிச்சை கொடுக்கப்பட்டு முழுவதும் குணமாகும். நன்றி.